வழக்கு மனு ஒன்று தாக்கல் செய்தார்கள். அதில் ஒன்றிய அரசின் ஒப்பந்தத்தின்படி கனிம வளங்களை எடுக்க ராயல்டியையும் கட்டணமும் செலுத்தப்பட வேண்டும் என்றும், சரக்கு மற்றும் சேவை வரி சட்ட பிரிவு 11 படி வரி விலக்கு வழங்குகிறது. ஆனால் ஒன்றிய GST பிரிவு 9(1) படி குறிப்பிட்ட பொருட்களுக்கு என வகைப்படுத்தி வரி செலுத்த வேண்டும் என அதில் கூறப்பட்டிருப்பதாக மனுதாரர் அந்த மனுவிலே தெரிவித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன்றிய கலால் மற்றும் சுங்க தீர்வைகள் வாரியம் மற்றும் 2021ஆம் ஆண்டு நடந்த 45வது GST கூட்ட புதிய அறிவிப்புல 18% வரி விதிப்பு ஏற்கனவே அமலில் உள்ளதாகவும் அதில் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும், ராயல்டி சேவைக்கான கட்டணம் வசூலிக்காமல் ராயல்டி வரி என்ற பெயரில் வசூலித்து வருவதாக மனுதாரர் அதுல தெரிவிச்சிருக்காரு. மேலும் முரண்பாடான இந்த வரி விதிப்புக்கு தடை விதிக்க வேண்டும் என்று அந்த 100க்கும் மேற்பட்டோர் தாக்கல் செய்த மனுவில தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வழக்கு நீதிபதிகள் மகாதேவன் மற்றும் நீதிபதி முகமது சபிக் அமர்வுல விசாரணைக்கு வந்தபோது அரசு தரப்பில் ஆஜரான அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஆஜா நசுருதீன் உச்சநீதிமன்றத்தில் இந்த விவகாரம் நிலுவையில் இருப்பதாக நீதிமன்றத்தில் தெரிவிச்சிருக்காங்க. இதையடுத்து நீதிபதிகள் இந்த வழக்கை உத்தரவு பிறப்பிக்கல ராயல்டிக்கான கட்டணத்தை சேவைக்காக வசூலிப்பதா அல்லது வரியாக வசூலிப்பதா என உச்சநீதிமன்றம் 9 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு இடைக்கால உத்தரவு பிறப்பித்துள்ளதாகவும், அதனால் உச்சநீதிமன்ற உத்தரவின்படி வழக்கு தீர்ப்பு வரும் வரை கனிம வள நிறுவனம் என்று GST ஆணையம் வரி வசூல் செய்ய முடியாது என நீதிபதிகள் தெளிவுபடுத்தியிருக்காங்க. மேலும் சம்பந்தப்பட்ட கனிம வள நிறுவனங்கள் GST ஆணையரிடம் 4 வாரத்தில் புதிதாக மனு அளிக்க வேண்டும் என்றும், அதன் மீது சட்டத்திற்கு உட்பட்டு ஆணையம் உரிய உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று அந்த உத்தரவுகளை தெரிவித்து இந்த வழக்கை முடிச்சு வச்சு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க.
தகவல்கள் அனைத்திற்கும் நன்றி ராம்ஜி. உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கும் வரை கனிம வள ஒப்பந்த நிறுவனங்களிடமிருந்து ராயல்டி வரியை GST ஆணையம் வசூலிக்க முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ராயல்டிக்கான கட்டணத்தை சேவைக்காக வசூலிப்பதா அல்லது வரியாக வசூலிப்பதா என உச்சநீதிமன்ற 9 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு இடைக்கால உத்தரவு பிறப்பித்தது. எனவே உச்சநீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பு வரும் வரை கனிம வள நிறுவனங்களிடமிருந்து GST ஆணையம் வரி வசூல் செய்ய முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது.